நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, senthil jeganathan அவர்கள் எழுதிய kaakalam அப்படின்ற ஒரு கதை தான் பார்க்க போகிறோம். senthil jeganathan ரொம்ப மற்ற ரைட்டர் அளவுக்கு இன்னும் ஃபேமஸ் ஆகாத ஒரு ரைட்டர் தான். ஆனால் அவருடைய புத்தகங்கள், அவருடைய கதைகள்லாம் பார்த்தா சூப்பராக இருக்கும். இன்னும் அந்த அளவுக்கு போய் ரீச் ஆகலையோ அப்படின்ற மாதிரி எனக்கு இன்னும் தோணிகிட்டே இருக்கும். முடிஞ்சால் அவருடைய செந்தில் ஜெகநாதனுடைய நாவல்ஸ் கதைகள்லாம் வாங்கி படிங்க, சூப்பராக இருக்கும். நம்ம ஆன்லைன்லேயே விற்கிது, காமன் ஃபோக்ஸு அந்த மாதிரி ஆன்லைன்லேயே வந்து நீங்கள் போய் ஆர்டர் பண்ணிங்கன்னா கிடைக்கும் புக்கு. நூ நூற்றி இருபது ரூபா, நூற்றி நாற்பது ரூபா அந்த ரேஞ்சு தான் இருக்கும். வாங்கி வந்து கண்டிப்பாக படிங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம கதைக்கு போவோம். இந்த கதையுடைய பேர் வந்து kaakalam. காகளம்னா என்ன அப்படின்னா, ஒரு இசை சம்மந்தப்பட்ட ஒரு வார்த்தை அது காகளம்ன்றது. அது அந்த வேலை தான் இதுக்கு அந்த கதைக்கு வந்து தலைப்பாக வந்து வச்சுருக்காங்க. இந்த கதை வந்து இப்போ யார் சொல்கிறாங்க, எப்படி சொல்கிற மாதிரி இருக்குன்னா, அந்த கதையினுடைய நாயகனே வந்து கதையை சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த கதையுடைய நாயகனா என்ன நானே நினச்சிட்டு அந்த அந்த மாதிரி கதை சொல்கிறேன். அப்போ தான் உங்களுக்கும் ஈஸியாக புரியும், அதுக்காக சொல்கிறேன் நான். இந்த கதையுடைய நாயகன் நான் தான். என்னுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, என் பேர் வந்து செல்வம். நான் வந்து தல்லாக்குளம் ஏரியாவில் வந்து ஒரு பெரிய மளிகை கடை வச்சுருக்கேன். மளிகை கடைனா நீங்கள் நினைக்கிற மாதிரி சின்ன கடை, சும்மா ஒரு பெட்டி கடை மாதிரி இருக்கும், பத்து பேர் வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாங்க, வாங்கிட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிடாங்கன்னா, ரொம்ப பெரிய கடை. தல்லாக்குளத்திலே வந்து என்னுடைய கடை பேரை சொன்னால் தான் வந்து அந்த ஏரியாவே தெரியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கடை. இன்னும் ஒரு நாலு நாளில் வந்து பொங்கல் வந்து வரப்போகுது. ஸோ அதனால வந்து கடையில் வந்து கூட்டம் வந்து அவ்வளோ கூட்டம். கிட்டத்தட்ட கடையில் வேலை பார்க்குற அந்த நாலஞ்சு பசங்களும் வந்து கபடி பிளேயர் மாதிரி அங்கேயும் இங்கேயும் மாறி மாறி ஓடிக்கிட்டு அந்த மாதிரி வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடிலாம் கிட்டத்தட்ட ஒரு அந்த உப்பு மூட்டை வந்து ஒரு நாலு தடவை சரிஞ்சே கீழே விழுந்துருச்சு. ஸோ அப்போ வந்து எங்கள் கடையில் வந்து எவ்வளோ கூட்டம் இருந்திருக்கும் அப்படின்றத பார்த்துக்குங்க. அந்த அளவுக்கு வந்து கூட்டமாக இருந்து கூட்ட நெரிசலில் அந்த அளவுக்கு வந்து வியாபாரம் பார்த்துட்டு இருந்தோம். திடீர்னு அன்னைக்கு வந்து கடையில் வந்து எனக்கு வந்து ஒரு ஃபோன் வந்துச்சு. ஃபோன் வந்தோடனே அந்த ஃபோன் எடுத்து நான் பேசினேன். ஹலோ, யார் பேசுகிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அந்த சைடு இருந்து அந்த விஷயம் சொன்ன சொன்னதை கேட்டோடனே என்னால் அடுத்த நிமிஷம் அந்த கடையில் வந்து என்னால் இருக்க முடியல. டக்குன்னு என்ன அறியாமல் பேசிட்டு இருந்த ஃபோனை அப்படியே விட்டுட்டேன், அப்படியே கீழே விழுந்துருச்சு. உடனே அங்கே இருந்தவங்களாம் என்ன என்ன முதலாளி, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்டோடனே நான் சொன்னேன், இல்லை அன்பு, கடையை வந்து சாத்திடு, கடையை க்ளோஸ் பண்ணிவிடு அப்படின்னு. அவன் கடையில் வேலை பார்க்குறான் அந்த அன்பு பையன் வந்து பார்க்குறான், என்ன இவ்வளோ கூட்டம் இருக்குது, இவ்வளோ மாற்றுக்கட்டில் வந்து வாங்கிட்டு இருக்காங்க, ஜாமான் வாங்கிட்டு இருக்காங்க, போயிட்டு இருக்காங்க, இவர் பாட்டுக்கு கடையை பூட்டு அப்படின்றாரு அப்படின்னு சொல்லி அவன் வந்து என் மூஞ்சியவே நான் ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தான். இல்லை அன்பு, கடையை பூட்டு அப்படின்னு சொல்லிட்டு கடையை க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த வீதி வழியாக நடந்து போயிட்டு இருந்தேன். போகும்போது போயிட்டு ஒரு பூக்கடை ஒன்று இருந்துச்சு. அந்த பூக்கடையில் வந்து ஒரு மாலை ஒன்று வாங்கினேன். அந்த மாலை வாங்கும்போது அந்த பூக்கடைக்காரருக்கு வந்து எனக்கு தெரியும். அவர் சொன்னார், என்ன முத ராமஜெயம் ஐயா கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது டெய்லி இந்த கடையில் வந்து பூ வாங்கிட்டு போய் உங்கள் முதலாளி கடையில் இருக்க அந்த சாமி ஃபோட்டோக்கெல்லாம் வச்சு விடுவேன், ஆ இன்னைக்கு அவரே இறந்துட்டாரு, இன்னைக்கு அவருக்கே மாலை வாங்கி போய் போட போகிறல்ல அப்படின்னு சொல்லி கேட்டார். கேட்கும் போது எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா எங்கள் முதலாளி ஐயா பேர் வந்து ராமஜெயம், இன்னைக்கு அவர் இறந்துட்டாரு. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் நான் இந்த அளவுக்கு வந்து ஒரு கடை வச்சு இந்த அளவுக்கு இருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து எங்கள் ராமஜெயா ஐயா தான். இப்போ நான் வந்து அவரை பார்க்க தான் போயிட்டு இருக்கேன். ஏன்னா சாயந்தரம் ஈவினிங் ஒரு நாலு மணிக்குள்ளே அவருடைய பணத்தை எடுத்துறதா எனக்கு வந்து தகவல் வந்துச்சு. அதுக்கு முன்னாடியே போய் ஐயாவுக்கு மரியாதை செய்யணும் அப்படின்றக்காக நடந்து போயிட்டு இருந்தேன். இப்படி நடந்து போயிட்டு இருக்கும் போதே எனக்கு வந்து என்னுடைய பழைய ஞாபகங்கள் ஒன்று வந்து ஞாபகம் வருது. ஏன்னா இப்போ இதே மாதிரி ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோன்னா எங்கள் அப்பா வந்து இறந்துட்டாரு, தவறிட்டார். ஸோ எங்கள் அப்பா இறந்தோடனே வந்து ஒரு தாயினுடைய அந்த நிலைமை இருக்குல்ல, எனக்கு அப்போ என்ன ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு தான் இருக்கும். அந்த சுச்சுவேஷனில் ஒரு அப்பா வந்து இறந்துட்டாரு அப்படின்னா அந்த தாயினுடைய நிலைமை வந்து எந்த மாதிரி இருக்கும், வருமானத்துக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாமே ஒரு கேள்விக்குறியாக இருக்கும்ல. அந்த மாதிரி கேள்விக்குறியாக நின்றுட்டு இருந்த ஒரு சுச்சுவேஷனில் வந்து எங்கள் அம்மா வந்து என்னை கூப்பிட்டுட்டு போய் எங்கள் அந்த எங்கள் ராமஜி ஐயா கடையில் என்னை போய் அறிமுகப்படுத்துறதுக்காக என்னை கூப்பிட்டு போனாங்க. அப்போ எங்கள் ஐயா அந்த ஓனர் ஐயா ராமஜி ஐயா எப்படி இருந்தாருன்னா, சேரில் நல்லா படுத்துட்டு காலை ஒரு சைடாக நீக்கிட்டு அந்த கல்லாப்பட்டியில் ஒரு அந்த பழைய டேப் ரெக்கார்டரில் வந்து பாட்டு கேட்டுட்டு இருந்தார். எங்கள் ராமஜெயா வந்து ராமஜெயா ஐயா வந்து எப்பயுமே வந்து இந்த இசையில் வந்து ரொம்ப நாட்டமுள்ள ஒரு ஆள். எப்பயுமே இசை மேலே ரொம்ப பிரியமாக இருப்பார். எப்பயுமே வந்து பாட்டு கேட்டுக்கிட்டே தான் இருப்பார். நாங்கள் அன்னைக்கு எங்கள் அம்மா வந்து என்னை கூப்பிட்டு போயிட்டு ஐயா அப்படின்னு கூப்பிட்டோன்னே அவர் வந்து அந்த பாட்டு கேட்டுக்கிட்டே வந்து அப்படியே தூ கண்ணை மூடி இருந்தவர் அப்படியே கண்ணை திறந்தார். ஒரு தெய்வத்தை கும்பிட்டுட்டு வெளியில வரும்போது ஒருத்தவங்களுடைய முகம் வந்து எந்த மாதிரி ஒரு பிரகாசமாக இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து பிரகாசமாக இருந்துச்சு அன்னைக்கு ராமஜெயா ஐயாவோட மூஞ்சி. அப்போ வந்து எங்கள் அம்மா கேட்டாங்க, அந்த மாதிரி என் வீட்டுக்காரர் வந்து தவறிட்டாரு, அவங்ககிட்ட தான் இவ்வளோ நாளாக வேலை பார்த்தாரு, இப்போ இந்த பையன் இருக்கிறான், இந்த பையனையும் வந்து ஒரு ஆளாக்கணும், இவனும் ஒரு பெரிய லெவலில் வரணும்யா அப்படின்னு சொன்னோடனே, அப்படியாப்பா பண்ணிடலாம், அதுக்கு என்னப்பா அப்படின்னு சொன்னார் எங்கள் முதலாளி. சொல்லிட்டு என் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் சொன்னேன் என் பேர் செல்வம்யா அப்படின்னு சின்ன வயசில். ஓ செல்வம், நல்ல பேருப்பா, நல்ல பேர், நீ வந்து நல்லா வருவ அப்படின்ற மாதிரி முதலாளி சொன்னார். அதுக்கப்புறம் என்னை அவர் வேலைக்கு சேர்த்துக்கிட்டாரு. வேலைக்கு சேர்த்ததுக்கப்புறம் நானும் எங்கள் ராமஜெய ஐயாவும் ரொம்பவே வந்து க்ளோஸ் ஆகிட்டோம். அவருக்கு வந்து எனக்கு வந்து அவர் ரொம்ப பிடிச்சிருச்சு. அவருக்கும் அந்த கடையில் வேலை செய்கிற பசங்களில் என்ன வந்து அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. எப்பயுமே சொல்லிக்கிட்டே இருப்பார், சொல்லுவான் கடை எட்டரை மணி ஆச்சுன்னா க்ளோஸ் பண்ணிடுறா சொல்லுவான். க்ளோஸ் பண்ணிட்டு எங்கே பாட்டு கச்சேரி நடக்குதோ அங்கே நம்ம போகணும். அவருக்கு அந்த ஊரில் தல்லாகுளத்தில் எங்கெங்கே பாட்டு கச்சேரி நடக்குது, எங்கெங்கே இசை கச்சேரி நடக்குது எல்லாமே அவர் வந்து அவருக்கு அப்படியே தெரியும். எங்கே போனாலும் வந்து என்னை கூட்டிகிட்டு போயிடுவார். ஏன்னா அவருக்கு வந்து இந்த கடை இதெல்லாம் வந்து செகண்டு தான், அவருக்கு வந்து இசை தான் வந்து மெயின். அப்போ சொல்லுவார், ஒரு இந்த மாதிரி மளிகை கடை வச்சு நடத்துகிறவன், இந்த மாதிரி சின்ன சின்ன தொழில் பண்ணுறானுங்கல்ல, அவனுக்கெல்லாம் வந்து அவனுடைய உடலை வருத்தி வந்து வேலை பார்க்குறான், ஆனால் அவனுடைய மனசுக்குன்னு எதாவது ஒன்று வேணும்ல, அதுக்காக தான்டா இந்த இசை, அதுக்காக தான் இந்த இசையை நான் கேட்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஆனால் எனக்கு வந்து அதிகமாக வந்து அந்த இசையில் வந்து ஒன்றும் பெரிய அளவில் வந்து எனக்கு நாட்டம்லாம் இல்லை. ஒரு நாள் இந்த மாதிரி தான் நைட்டு வந்து ஒரு எட்டரைக்கெல்லாம் கடையை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த காவேரி ஆற்றை கடந்து அப்படியே போயிட்டு இருந்தோம். ஏன்னா ஒரு பாட்டு கச்சேரி கேட்குறது. அப்போ எங்கள் ராம்ஜெயா சொன்னார், ஏய் வாடா செல்வம் குளிச்சுட்டு போவோம் அப்படின்னு. ஐயா என்னய்யா தண்ணி இது மாதிரி வேகமாக போயிட்டு இருக்கு, இதுலலாம் நான் வரலையா குளிக்க அப்படின்னு. ஏய் வா குளிச்சுட்டு போவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணார். உள்ளே இறங்கி நாங்களும் கொஞ்ச நேரம் நல்லா குளிச்சுட்டு அப்படியே வெளியே வந்தோம். என் முதலாளியா வந்து அவர் துவட்டிட்டு அவருடைய துண்டை வந்து எனக்கு கொடுத்தாரு. அவர் துண்டை கொடுத்த துண்டை வாங்கி நான் துவட்டிட்டு எல்லாம் ரெடி ஆகி அப்படியே கிளம்பி போயிட்டு இருந்தோம். எத்தனை முதலாளியை வந்து அது மாதிரி கொடுத்துருவாங்க? ஆ எப்பயுமே வந்து கீழே இருக்கவனை வந்து ஒரு மாதிரி மட்டம் தட்டியே தானே பார்ப்பாங்க. அந்த மாதிரி வந்து அவர் எதுவுமே பார்க்கவே இல்லை. என்ன அவர் அவருடைய ஒரு மகனை மாதிரி தான் என்னை வந்து வழி நடத்தி அப்புறம் வந்து போயிட்டு இருந்தார். அவர் டெய்லியும் கடைக்கு வரும்போது கூட ஒரு நாலஞ்சு தெரு சுற்றி தான் வருவார். ஏன்னா அவருக்கு வாக்கிங் போன மாதிரி இருக்கும். அந்த வாக்கிங் போகிற தெருவில் பார்த்தீங்கன்னா அந்த நாதஸ்வர வித்வான்கள்லாம் வந்து நாதஸ்வரம் வாசிச்சுட்டு இருப்பாங்க, ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதை கேட்கறதுக்காண்டியே வந்து அவர் வந்து அதெல்லாம் சுற்றி அப்படின்னு தான் வருவார். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமாக வாக்கிங் போயிட்டு அப்புறம் தான் வந்து கடைக்கே வருவார். ஸோ எங்கள் ஐயா ராமஜெயா வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த இசையை வந்து அவர் ரசிச்சிருப்பார் அப்படின்றது வந்து நான் சொல்றதுலேருந்தே உங்களுக்கு தெரியும். ஒரு நாள் என்னை கேட்டார், செல்வம் உனக்கும் வயசு ஆயிடுச்சுடா, வயசாயிட்டே இருந்துச்சு, ஒரு நாள் கடையில் இருந்துட்டேன், உனக்குன்னு ஒரு தனியாக வந்து ஒரு கடை மாதிரி நான் வந்து வச்சு கொடுத்துட்றேன், நான் வந்து வாரத்தில் வந்து கணக்கு வழக்கெல்லாம் வந்து பார்த்துக்கிறேன், ஏன்னா அப்போதான் நீ வந்து நல்லா தொழில் கற்றுக்கிடுவ, உனக்கான விஷயங்கள் எல்லாமே உனக்கும் தெரியும் அப்படின்னு சொன்னார். நான் சரிங்க முதலாளி, நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவர்கிட்ட எதுவும் நான் பேசலை. என் முதலாளிகிட்ட இருந்து தான் நான் வந்து எல்லா விஷயமும் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விஷயமும் கற்றுக்கிட்டேனா அப்படின்னா இல்லை தான் கிட்டத்தட்ட. ஏன்னா அவர் வந்து இப்போ யாராவது வந்து ஒரு அரை கிலோ உளுந்து கேட்குறாங்க அப்படின்னா அப்படியே பார்க்கவே மாட்டார். அந்த கப்பில் கரெக்டாக அள்ளுவார். கள்ளி போட்டாருன்னா ஒரு ஒரு உளுந்து இல்லை ஒரு ரெண்டு உளுந்து தான் அதில் வந்து அது அதிகப்படியாக இருக்கும். அதுக்கு மேலே வந்து அதில் வந்து அதிகப்படியெல்லாம் இருந்துடாது. இந்த நிறுவை இதெல்லாம் வந்து அதை வாடிக்கையாளரை திருப்திப்படுத்த தான். அவர் எடுத்தாலே அது வந்து கரெக்டான அளவாக தான் இருக்கும். இப்போ வரைக்குமே அது எங்களுக்கு தெரியல அது எப்படி தான் எடுக்கிறாரு அப்படின்னு. அதே மாதிரி இந்த படிக்கல்லாம் எடுத்து வச்சாருன்னா அவருக்கு அந்த கையில் வந்து அந்த படிக்கட்டில் வந்து அச்சு மாதிரி பதிஞ்சிருக்கு. அவர் கை ஒரு கிலோ அப்படின்னா அந்த ஒரு கிலோவில் கை போகும் கரெக்டாக. அந்த ஒரு கிலோவில் டச் ஆச்சுன்னா அவர் ஃபீல் ஆகும், அந்த ஒரு கிலோ தான் அது. அதை எடுத்து கரெக்டாக படிக்க வச்சு வச்சு கரெக்டாக வந்து வெயிட் போடுவார். ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோலாம் வந்து பொருளெல்லாம் யாரும் வாங்கினாலும் மடிக்கிறதுக்கு வந்து நான் வந்து சிரமப்படுவோம். மடித்து சணலை வச்சு கட்டி பிக்கிறதுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆனால் எங்கள் ராமஜெயா ஐயா முதலாளி வந்து அதை நாலே மடிப்பு தான், நாலே மடிப்பு மடித்து அப்படியே கையில் கொடுத்துருவார். நீ வீட்டுக்கு போய் நீயா பிரிக்கிற வரைக்கும் வந்து அது அவருவே வராது. ஸோ அந்த அளவுக்கு வந்து சில விஷயங்கள்லாம் வந்து அவர்கிட்ட இன்னுமே வந்து நான் எங்களுக்கு கற்றுக்கணும் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு ஆசையாகவே இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் பார்க்கும் போது தான் நல்லா இருக்குது ஒழிய அதெல்லாம் எங்களால் வந்து திரும்ப வந்து கற்றுக்கிறதுக்கு முடியவே இல்லை. இது மாதிரி ஒரு கோயிலுக்கெல்லாம் போனோம் அப்படின்னு செஞ்சோம்னா அந்த கோயிலில் வந்து இசை வாசிச்சுட்டு இருப்பாங்க, பாட்டு பாடிட்டு இருப்பாங்க, அந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கலாம். அப்போல்லாம் போனால் அந்த பையில அந்த காசெல்லாம் எடுத்து அவர் பாட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அந்த பையன் பாடுறான், என்னமா இசை பாடிட்டு இருக்கான், என்னமா வந்து அந்த கிட்டார் வாட்சி இருக்கான், சம்பாரிச்சு பாக்கெட்ல வச்சு என்னடா அனுபவிச்சோம், எடுத்து கொடுப்போம்டா, அந்த மாதிரி கலைஞனை வந்து நம்ம மேலே கொண்டு வரோம்டான்னு சொல்லி பாக்கெட்ல இருந்து காசை ஃபுல்லாக அப்படியே எடுத்து கொடுப்பாரு. அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து இசை பிரியராகவும் அந்த அளவுக்கு மேன்மையான ஒரு மனுஷன். இந்த மாதிரி ஒரு முதலாளி வந்து யாருக்குமே அமைஞ்சிருக்க மாட்டாங்க. நீ எங்கெங்கேயோ வேலை பார்த்துருப்பீங்க, பத்து கம்பெனி மாதிரி இருந்திருப்பீங்க, நீங்களே சொந்தமாக திருப்பி எங்கே எப்படி வேணா இருந்தீங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து ஒரு முதலாளி ராமஜெய ஐயா மாதிரி ஒரு மத முதலாளி வந்து யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க. ஆனால் வந்து எனக்கு மட்டும் அவர் கிடைச்சிருந்தார். இதெல்லாம் நான் நினச்சி பார்த்துக்கிட்டு அப்படியே நடந்து போயிட்டே இருந்தேன். கிட்டத்தட்ட அவருடைய வீடு வந்து வரப்போகுது. அவர் வீடு வர்றதுக்கு முன்னாடியே வந்து அந்த இப்போ ஊதுபத்தி வாசனைகள், அந்த சாண வாசனை, அந்த பூ வாசனை, ரோஜா பூ மாலை வாசனை, அதெல்லாம் வந்து எனக்கு வந்து அப்படியே அடிக்க ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்துச்சு. திரும்ப அப்படியே கிட்டக்க போனேன். அது வீடு வந்துருச்சு. வீடு வந்து பார்க்கும்போது அவரை வந்து ஒரு பெட்டியில் அந்த கூலர் பாக்ஸுக்குள்ளே வந்து உள்ளே வச்சு வெளியில் மாலையெல்லாம் போட்டிருந்தாங்க. அவரை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஐயா வாங்கய்யா, எந்திரிச்சு வாங்கய்யா, நம்ம கடைக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா அவருடைய முகம் வந்து அப்படிதான் இருந்துச்சு. அவர் வந்து இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரியே எனக்கு வந்து அந்த இடத்துல தெரியவே இல்லை. அவர் உயிரோட தான் இருந்துகிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். அந்த டெத்துக்கு வந்து ஒரு இசை நிகழ்ச்சி வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இவருக்கு இசை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றனால. அந்த பையனும் வீடு வரை உறவு, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டெல்லாம் பாடிட்டு இருந்தான். அந்த பாட்டெல்லாம் அவன் பாட பாட வந்து எங்கள் ஐயா வந்து அந்த கடையில் இருக்கும்போது அவர் எப்படி கேட்டு அதெல்லாம் ரசிச்சுட்டு இருப்பாரு, அது மாதிரி இப்போ படுத்து அவர் வந்து ரசிச்சுட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து அந்த ஃபீல் ஆச்சு. அப்படியே மேலே நிமிர்ந்து அந்த அம்மாவை பார்த்தேன். எங்கள் ராமஜி ஐயாவோட வீட்டுக்கார அம்மாவை பார்த்தேன். அந்த அம்மா எப்போ வந்து நான் வந்து வீட்டுக்கு வந்தாலும் நீ சாப்பிட்டு போ, சாப்பிட்டு போ சொல்லுவான், சாப்பிட்டு போ சொல்லுவான்னு எப்பயுமே சாப்பாடு போட்டுருவாங்க. மீன் குழம்புலாம் வச்சு வச்சுருந்தாங்கன்னா ஃபோன் போட்டே வந்து கூப்பிடுவாங்க கடையிலேருந்து, நீ சாப்பிட்டு போப்பா அப்படின்னு சொல்லிலாம் கூப்பிடுவாங்க. இல்லைம்மா லேட் ஆகிடும் அப்படின்னு சொன்னா கூட, இல்லை இல்லை நீ ஃபஸ்ட்டு சாப்பிட்டு போ, சாப்பிட்றத விட அங்கே என்ன கடையில் பெரிய வேலை இருந்துற போகுது அப்படின்னு சொல்லி சாப்பிட சொல்லுவாங்க. இப்போ அந்த அம்மா அழுதுகிட்டு நிற்கிறாங்க. எனக்கு வந்து அவரை பார்க்கும்போது எனக்கு அழுகையே வரல. எனக்கு உள்ள வந்து அவ்வளோ கஷ்டங்கள் அதெல்லாம் இருக்குது. ஆனால் இருந்தாலும் அதை பார்க்கும்போது வந்து அழுகையே வந்து எனக்கு வரமாட்டுது. அப்போ அதை என்ன சொன்னேன், சொந்த கடை வச்சு தரேன் அப்படின்னு சொல்லி கேட்டார். நானும் மண்டையாட்டினேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஒரு சொந்தமாக வந்து கல்யாணம் முடிக்கிறேன்றனால ஒரு சொந்தமாக ஒரு கடையை வச்சு கொடுத்துட்டு கணக்கு வழக்கு மட்டும் அவர் வாரம் வாரம் வந்து பார்த்துட்டு இருந்தார். நான் தான் வந்து கல்லாப்பட்டியிலே வந்து உட்காந்துருந்தேன். எல்லா மனுஷனுக்கும் ஒரு தேவை ஏற்படும்ல மேரேஜுக்கு அப்புறம், அதே மாதிரி எனக்கும் சில தேவைகள்லாம் ஏற்பட்டுச்சு. என் வீட்டுக்காரம்மா வந்து எனக்கு ஒரு நூறுரூபா இருந்தால் நீ கொடுங்க, நான் வெளியே போக வேண்டியிருக்கு அப்படின்னு கேட்டாங்க. கேட்கும் போது எனக்கு எப்படி இல்லைன்னு சொல்ல முடியல. புதுசாக கல்யாணம் முடிச்சனால என்ன என்கிட்ட நான் இல்லைன்னு சொல்லி அவள் என்ன தான் நினச்சிருவாளோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அப்போ மொதல் முறையாக எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அந்த கல்லாலேருந்து ஒரு நூறுரூபா எடுத்துட்டேன். நூறுரூபா எடுத்து திருப்பி போட்டுறோம் தான் நினச்சேன். ஆனால் எடுத்துட்டேன், நூறுரூபா எடுத்துட்டேன். நான் எடுத்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து முதலாளி வந்து வந்துட்டார். ஏன்னா அவர் வந்து வார வாரம் வந்து கணக்கு கேட்பார். ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்துட்டார். வந்து இந்த கணக்கெல்லாம் கேட்டார். அவர் வந்து நான் இதுதான் ஐயா கணக்கு அப்படின்னு சொல்லி காசை கொடுத்துட்டேன். காசை கொடுத்தா அவர் வந்து எண்ணி கூட பார்க்கல. அவர் வந்து எடுத்து பாக்கெட்டில் வச்சுட்டு போயிட்டார். ஏன்னா செல்வம்னா அவங்க எந்த மாதிரி பையன், அவர் தம் தூண்டு பையன்ல இருந்து இப்போ வரைக்கும் என்னை வந்து பார்த்துட்டு இருக்காருன்னா அப்போ வந்து அவர் என் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருப்பார். ஸோ அந்த நம்பிக்கைக்கு அடையாளமாக அந்த காசை வாங்கி எண்ணவே இல்லை, பாக்கெட்டில் வச்சுட்டு போயிட்டார். ஆனால் என் மனசுக்கு வந்து உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, ஐயா அதில் நூறுரூவா குறையுதுன்னு என்ன கேளுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு ஆள் மனசாட்சி வந்து அவர்கிட்ட வெளியில வந்து பேசிட்டு இருக்க மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு. ஆனால் அவர் போயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து ஒரு தைரியம் வந்துடுச்சு. ஒரு நூறுரூபாயை வந்து நான் அவர்கிட்ட வந்து மறைச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு தைரியம். ஸோ என்னால் வந்து மறைக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு தைரியமாகி வந்து அப்படியே அந்த நூறுரூபா இரநூறுவாய் ஆச்சு, இரநூறுவா முந்நூறுபாய் ஆச்சு, முந்நூறுபா நானூறுபாய் ஆச்சு. அப்படியே இப்படி வந்து மறைக்க ஆரம்பிச்சுட்டே இருந்தேன். ஒரு நாள் வந்து கணக்கு வந்து கேட்டார். கணக்கு கேட்கும்போது நஷ்ட கணக்கே காட்டினேன். இந்த மாதிரி இவ்வளோ லாபம் இல்லையா, இந்த மாதிரி நஷ்டம் தான் வருது அப்படின்னு காட்டினோடனே அவர் ராமஜெயா என்ன சொன்னார், செல்வம் கடை வந்து நட்டத்துக்கு வேணா நடத்த வேணாம் செல்வம், நம்ம வேணா கடையை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னார்.
அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி பயமாயிடுச்சு. கடையை கடையை மூடிட்டு போயிடுவாங்களோ, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். இல்லையா, நான் அடுத்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து லாபம் ஈட்டி கொடுத்துருவேன் கடையில், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, லாபம் ஈட்டி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா நம்ம எழுதுறதான் கணக்கு, சொல்றதுல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நானும் சொல்லிட்டேன். சரி செல்வம், நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் எனக்கு இன்னொரு யோசனை எல்லாம் வந்துச்சு. இந்த எண்ணெய் டின் வந்து முதலாளி வந்து ரெகுலராக, நான் சின்ன வயசுலேருந்தே ரெகுலராக ஒரே கடையில தான் இருபத்தஞ்சி வருஷமா வாங்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த கடையில் வந்து நான் வந்து இந்த எண்ணெய் டின் கொண்டு வர்றதுக்கு இந்த ரேட்டுக்கு எனக்கு நூ கேனுக்கு ஒரு நூறுரூபா எனக்கு கொடுத்துருங்க, இப்போ பத்து கேன்னா எனக்கு ஒரு ஆயிரம் ரூபா தனியாக கமிஷன் மாதிரி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் வந்து இல்லைப்பா அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் அதுக்கப்புறம் அந்த எண்ணெய் டின்னே மாற்றிட்டேன். வேற ஆள், இந்த ஆள் வேணாம் அப்படின்னு சொல்லி மாற்றிட்டு வேற ஆளை கூட்டு வந்துட்டு அவங்க மூலியமாக டீலர் வச்சு அவங்ககிட்ட நான் வாங்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு நாள் முதலாளி வராரு. வரும்போது வந்து அந்த எண்ணெய் டின்னெல்லாம் வந்து இறங்கிட்டு இருந்துச்சு. என்ன சொல்லுவோம், அவன் எண்ணெய் டின்னெல்லாம் புதுசாக இருக்குது, யாரு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டார். இல்லையா, தெரிஞ்ச இடத்துல இருந்தாயா கொஞ்சம் ரேட்டு கம்மியாக தான் வருது, அதனால தான் ஏன் வாங்கியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். ஆனால் என் முதலாளிக்கு வந்து அது வந்து தெரிஞ்சிருச்சு. என் முதலாளிக்கு வந்து நான் வந்து இதுக்கு நூறுரூபா வந்து நான் இது கமிஷன் வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்ற விஷயம் வந்து என் முதலாளிக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. அவர் வந்து என் மேலே எவ்வளோ நம்பிக்கை இருந்திருக்கும், எவ்வளோ நம்பிக்கை வச்சிருப்பாரு. சின்ன வயசுலேருந்து என்னை உருவாக்கி எனக்குன்னு ஒரு கடை கொடுத்துருக்காரு, இவன் இப்படி பண்ணிட்டானே அப்படின்றத அவர்னாலையும் ஏற்றுக்க முடியல. அவர் வந்து கோவப்படலை, திட்டலை, எதுவுமே பண்ணலை. செல்வம் இங்கே வாயேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. செல்வம் நான் தான் வந்தேன். நீ நாளைக்கு இருந்து வேலைக்கு வரவேணாம் செல்வம் அப்படின்னு சொல்லிட்டாரு. திரும்ப என்னால் எந்த பதிலும் பேச முடியல. ஏன்னா எனக்கு தெரிஞ்சிருச்சு, அவர் வந்து நான் இந்த மாதிரி காசு எடுக்கிறேன், இந்த மாதிரி எண்ணெய் டின்னுக்கெல்லாம் கமிஷன் வச்சு காசெல்லாம் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெரிஞ்சிருச்சு. அதனால நான் திரும்ப எதுவுமே பதில் பேசலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டேன். ஆனால் நான் வந்து இந்த மாதிரி திருட்டு வேலை பண்ணேன் அப்படின்ற விஷயம் வந்து அந்த தலாக்குள்ள அந்த மாவட்டத்தில் எல்லாத்துக்குமே வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால வந்து எனக்கு வந்து பெருசாக வந்து எதுவுமே யாருமே வந்து வேலைகள் எதுவுமே வந்து எனக்கு யாருமே தரல. இது வந்து எனக்கு மனசு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. கிட்டத்தட்ட நான் வந்து அவர்கிட்ட இருந்து அந்த கடையிலேருந்து எடுத்த காசு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய். இந்த ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாயை வந்து அவர்கிட்ட வந்து நான் கொடுத்துடணும், எங்கள் ராமஜி ஐயாட்ட திரும்ப போய் கொடுத்துடணும், கொடுத்தா தான் என் மனசே ஆறும் அப்படின்னு நினச்சி மனசில் நினச்சிட்டே இருந்தேன். ஒரு நாள் அந்த காசை ஃபுல்லாக ஒரு மஞ்சள் பையில போட்டு எங்கள் ராமஜி ஐயா கடை திறக்கறதுக்கு முன்னாடி அந்த கடை வாசல்லே வந்து நான் வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு ஓரமாக வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவர் அதை எடுக்கிறாரா என்னன்னு சொல்லிட்டு ஓரமாக வந்து பார்த்துட்டே இருந்தேன். எங்கள் ராமஜி ஐயா வந்தார், பைய பார்த்தாரு, திறந்தாரு, அதில் அந்த காசு இருந்துச்சு. ஆனால் அதை நான் தான் வச்சுட்டு போயிருக்கேன் அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சிருச்சு. நான் தான் வச்சிருக்கேன் அப்படின்ற விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அவர் எதுவுமே பண்ணலை. நேராக அந்த பையை அப்படியே எடுத்துகிட்டு வந்தார். ஆப்போசிட்ல வந்து ஒரு விநாயகர் கோயில் இருந்துச்சு. அந்த விநாயகர் கோயில் உண்டியல்ல அந்த ஒன்றரை ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தையும் அந்த உண்டியல்லே போட்டுட்டு பைய அந்த இடத்துலயே போட்டுட்டு அவர் வாரு நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. நான் அவர்கிட்ட என்ன சொல்றதுனே தெரியாம மறைஞ்சிருந்தேன். நான் என்ன பண்ணேன், ஐயா என்னை மன்னிச்சிருங்க ஐயா, இனிமேல் நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு அவர் திரும்பி பார்க்கறதுக்கு முன்னாடியே நான் பாட்டுக்கு இங்கிட்டு ஓடி வந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு வேலைகள்லாம் எதுவுமே இல்லை, யாருமே வேலையெல்லாம் தரல. இப்போ முத்துராமலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் இருக்காரு. அவர் வந்து எங்கள் முதலாளிக்கே கடன் குடிக்கக்கூடிய ஒரு ஆள், ரொம்ப வணிகஸ்தர்ல பெரிய வணிகஸ்தர். அவர் வந்து ஒரு நாள் என்னை பார்த்து, செல்வம் வாழ்க்கைன்னா அந்த மாதிரி தான் இருக்கும், இந்த மாதிரிலாம் சபல போட தான் செய்வாங்க, நீ பண்ணது ஆனால் தப்பு தான், ராமஜெயாவுக்கு நீ பண்ணது வந்து மிகப்பெரிய தப்பு, இருந்தாலும் நீயும் பொழைக்கணும், ஓகேவா? நான் வந்து உனக்கு வந்து காசு தரேன், நீ வந்து ஒரு க கடையை போடு, மளிகை கடை அது மாதிரி போடு, போட்டுட்டு வாரம் வாரம் வந்து எனக்கு கட்ட வேண்டிய காசை வட்டியோட வந்து கட்டிடு அப்படின்னு சொன்னோடனே அவன் வந்து காலில் விழுந்து ரொம்ப நன்றியா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, குடும்பம் குட்டியெல்லாம் நடுத்தருக்கு வந்துருமோன்னு நினச்சேன், இந்த சமயத்தில் வந்து நீங்கள் வந்து உதவிட்டீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கையெடுத்து கும்பிட்டேன். கும்பிட்டுட்டு அவரும் கடையும் வச்சு கொடுத்துட்டாரு. கடையும் நல்லா நல்லா போச்சு கடை. ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு பத்து பதினஞ்சு பேர் கடையில் வந்து வியாபாரம் பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா கூட்டம் வந்து அவ்வளோ வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து கூட்டம் இருந்திருக்கு. அந்த மாதிரி வந்து கடையை வந்து நான் டெவலப் பண்ணிட்டேன். ஒரு கடையை வந்து ரெண்டு கடையாக கூட ஆக்கிட்டேன். ஆக்கிட்டு ஆனால் வார வாரம் வந்து இந்த முத்துராமலிங்க ஐயாவுக்கு வந்து கடை வச்சதுக்கான அந்த காசை வந்து வட்டியும் அசலமாக வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தேன். ஒரு நாள் வந்து அந்த முத்து முத்துராமலிங்க ஐயா வந்து என்ன சொன்னார், சொல்லுவான் உன்கிட்ட ரொம்ப நாள் விஷயம் சொல்லணும், சொல்லவே இல்லை அப்படின்னோடனே, சொல்லுங்க ஐயா அப்படின்னோடனே, இந்த காசை உனக்கு வந்து கொடுத்து உன்னை கடை வைக்க சொன்னது வந்து உங்கள் ஓனர் ராமஜெயம் ஐயா தான் அப்படின்னு வந்து சொன்னார். சொல்லும் போது அப்படியே எனக்கு அவர் முன்னாடி அப்படியே அழுதுட்டேன். நான் டோட்டலாக அழுதுட்டேன். ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு வந்து ஒரு நல்லவனா இருக்க முடியும், எந்த அளவுக்கு ஒரு மனுஷன் மேன்மையாக இருந்திருக்கான், நம்ம இந்த மாதிரி கீழ்த்தரமாக இருந்துட்டோமே, அவன் எந்த அளவுக்கு இருந்திருக்கான் அப்படின்ற மாதிரி எனக்கு மனசுல தோணுச்சு. இப்போ இந்த இந்த ஞாபகங்கள்லாம் எனக்கு வந்து அவர் அவர் மூஞ்சியை பார்க்கும்போது, அந்த பணமாக கிடக்கிற மூஞ்சியை பார்க்கும்போது எனக்கு ஞாபகம் ஞாபகம் வந்துகிட்டே இருந்துச்சு. அவர் மூஞ்சியை வந்து அதுக்கு மேலே என்னால் அந்த இடத்துல பார்க்க முடியல. எனக்கு அழுகையும் வரலை, அந்த குற்ற உணர்ச்சினால எனக்கு அழுகையும் வரமாட்டுது. அந்த அளவுக்கு வந்து எனக்கு வருத்தமாக இருந்துச்சு. அப்படியே வந்து பின்வாசல் வழியே அப்படியே நடந்து போனேன். நடந்து போயிட்டு இருக்கும்போது எங்கள் கடையில் வேலை பார்த்த அந்த ஒரு ஆயா வந்து கேட்டுச்சு, கூட்டுற ஆயா கேட்டுச்சு, என்ன சொல்லுவான் நீ பாட்டு கிளம்புறா, என்ன கூட்டு போலையே, என்ன ப பாடி எடுக்கலையே அப்படின்னோடனே, இல்லை இல்லைம்மா அந்த இங்கே பக்கத்தில் வரைக்கும் போயிட்டு நான் திரும்ப வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு கிளம்புனேன். ஆனால் என் மனசுக்கு தெரியும் என்னால் அந்த இடத்துல நிற்கவே முடியாது அப்படின்ற மாதிரி என் மனசுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்படியே நடந்து வந்து வீட்டுக்கு போயிட்டே இருந்தேன். வீட்டுக்கு போ போய் ஒரு சேரில் போய் உட்காந்துட்டேன். அதுக்கு மேலே என்னால் அங்கே இருக்க முடியல. நான் பாட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேன். அப்போ தான் வந்து அவர் கல்யாணத்துக்கு வந்து எனக்கு பரிசாக கொடுத்த வந்து அந்த சின்ன டேப் ரெக்கார்டு வந்து எனக்கு மனசில் வந்து ஞாபகம் வந்துச்சு. அந்த டேப் ரெக்கார்டை எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன என்ன அறியாமல் நானே வந்து ஒரு பாட்டு வந்து பாடிட்டு இருந்தேன். எனக்கெல்லாம் பாட வருமா அப்படின்னு என்னை நானே கேட்டுக்கிட்டே நான் வந்து பாடிட்டு இருந்தேன். திரும்ப அந்த டேப் ரெக்கார்டை வந்து ஆன் பண்ணேன். ஆன் பண்ணும்போது அதில் வந்து ஒரு அருமையான பாட்டு வந்து ஒரு பாடுச்சு. அந்த லாஸ்ட்டில் வந்து இந்த மொத்த உலகத்துலேயும் நீ தானே என்னுடைய உறவு, நீ தானே இந்த வாழ்க்கையோட என்னோட எல்லை அப்படின்ற மாதிரி அந்த லைன்ஸ்லாம் அதில் வந்து வந்துச்சு. அதெல்லாம் கேட்கும் போது வந்து அந்த டேப் ரெக்கார்டை ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு அந்த கண்ணீர் துளி வந்து அழுது அழுது அப்படியே கீழே வந்து விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. எங்கள் ஐயாவை நினச்சி நான் வந்து அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்னுடைய குற்ற உணர்ச்சியும் என்னைய மீறி அங்கே வராத அழுகை இங்கே வந்து அந்த பாடலை கேட்கும்போது அந்த இசையை கேட்கும்போது எங்கள் ஐயா ஞாபகம் வந்து அப்படி வந்து நான் அழுதுட்டேன். இதோட இந்த கதையும் அப்படியே முடிஞ்சிருச்சு. ஒருத்தனுடைய ஒரு ஒரு மேன்மையான ஒருத்தன் ஒரு நல்லவன் எந்த அளவுக்கு வந்து இருந்துட முடியும் அப்படின்றதுக்கு பெரிய உதாரணம் வந்து அந்த ராமஜெய ஐயா தான், அந்த முதலாளி தான். அதே மாதிரி ஒரு சபலத்தினால ஒருத்தன் எந்த அளவுக்கு தப்பு பண்ணி எந்த அளவுக்கு குற்ற உணர்ச்சியா போறதுக்கு மிகப்பெரிய காரணம், மிகப்பெரிய ஒரு காரணமும் அந்த செல்வம்ன்ற அந்த கேரக்டர் தான். ஸோ வாழ்க்கையில் வந்து எப்பயுமே வந்து அந்த சபலம் வரும், இங்கே இங்கே காசு எடுத்துடலாமோ, இங்கே பண்ணிடலாமோ, இங்கே இது பண்ணிடலாமா, இப்படி எடுத்து மறைச்சிடலாமா, அப்படி இப்படின்னு நிறையா தோணலாம். ஆனால் ஒரு தடவை அவங்க மேலே இருக்க அந்த நம்பிக்கை, அவங்க அவங்க மேலே வச்சிருந்த அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம் இதெல்லாம் போயிடுச்சுன்னா அவ்வளோதான். அதை வந்து உங்களால் திரும்ப வந்து சம்பாரிச்சு திரும்ப அந்த அளவுக்கு வந்து அவங்களால கொண்டு வரவே முடியாது. அதை தான் அந்த கதையின் மூலயமா செ senthil jeganathan வந்து சொல்லியிருப்பார். இந்த கதை இப்போ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணட்டும். வேறு ஏதாவது உங்களுக்கு கதை சொல்லணும் அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்த தடவை படிச்சுட்டு வந்து சொல்கிறேன். தெரிஞ்சிருந்தால் நான் சொல்கிறேன். ஓகே, அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி.